வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபன்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தல், மேற்கு வங்கத்தில் அதிகபட்ச வாக்குப்பதிவு. அரசியல் அமைப்பே தமது முதன்மையான மார்க்கம். பிரதமர் நரேந்திர மோடி DOORDARSHAN செய்தி தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டி. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மறைவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். நாளை இறுதிச் சடங்கு. இந்தியாவில் ஒருநாள் அரசு முறை துக்கம் அனுசரிப்பு. அயோத்திதாசர் பிறந்த நாளில் சமத்துவத்தை நோக்கிய பாதையில் உறுதியாக நடைபோட்டு முற்போக்கு இந்தியாவை படைப்போம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்கள் தடுப்பணைகள் கட்டுவதை தமிழக அரசு சட்ட ரீதியாக எதிர்கொண்டு தடுக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். நதிநீர் பிரச்சினையில் மாநிலத்தின் உரிமைகளை நிலைநாட்ட நடவடிக்கை. தமிழக அரசுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோரிக்கை. தமிழ்நாட்டில் 3 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு. ஆழ்கடல் மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்ப வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தல். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பயணியர் வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்த விபத்தில் 18 பேர் உயிரிழப்பு. குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல். குஜராத்தில் இலங்கையைச் சேர்ந்த ISIS பயங்கரவாதிகள் 4 பேர் கைது. இந்தியாவில் பெரிய அளவில் தாக்குதல் நடத்த சதி திட்டம் தீட்டியது அம்பலம். பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடர் இன்று தொடக்கம். Rafael Nadal, Novak ஜோகோவிச், Rohan Bopanna உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். 7 கட்டங்களாக நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார் உள்ளிட்ட 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அடங்கிய 49 தொகுதிகளில் இன்று 5ஆம் கட்ட வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது. மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் போட்டியிடும் லக்னோ, ஸ்மிருதி இரானி போட்டியிடும் அமேதி, காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி களம் இறங்கியுள்ள ராய்பரேலி உள்ளிட்ட இந்த தொகுதிகளில் மாலை 5 மணி நிலவரப்படி சுமார் 51% வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதிகபட்சமாக மேற்கு வங்க மாநிலத்தில் 73% வாக்குகள் பதிவாகியுள்ளது. ஒரே தொகுதியை கொண்ட யூனியன் பிரதேசமான லடாக்கில் 67.15%, ஜார்க்கண்டில் 61.9% வாக்குகளும், ஒடிசாவில் 60.55% வாக்குகளும், உத்தரப்பிரதேசத்தில் 55.8% வாக்குகளும், ஜம்மு காஷ்மீரில் 54.21% வாக்குகளும், பீகாரில் 52.35% வாக்குகளும், குறைந்தபட்சமாக மகாராஷ்டிராவில் 48.66% வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கின்றன. ஒடிசா மாநிலத்தின் 5 மக்களவை தொகுதிகளுடன் இந்த தொகுதிகளில் அடங்கிய சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதுவரை 5 கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ள நிலையில் 6வது கட்டமாக 7 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அடங்கிய 57 தொகுதிகளில் வரும் 25ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஒடிசா மாநிலத்தில் முதன்முறையாக பாஜக அரசு அமைய உள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் ஒடிசா மாநிலத்தின் ஆங்குல் மற்றும் கட்டாக் உள்ளிட்ட இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், நாட்டின் மிகவும் பழமையான நகரங்களில் ஒன்றான கட்டாக் நவீன கல்வி மையமாகவும் திகழ்கிறது என்றார். அத்துடன் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான கிரியாயுக்தியாகவும் கட்டாக் திகழ்வதாக அவர் குறிப்பிட்டார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நெல் கொள்முதலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை குவிண்டாலுக்கு 2200 ரூபாயிலிருந்து 3100 ரூபாயாக உயர்த்தப்படும் எனவும் பிரதமர் உறுதியளித்தார். இம்மாநிலம் கனிம வளங்கள் நிறைந்த மாநிலமாக உள்ள போதிலும் இங்குள்ள மக்கள் இன்னும் வறுமையின் பிடியிலேயே சிக்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பிஜு ஜனதா தள ஆட்சியில் கனிம வளங்களும் மாநிலத்தின் கலாச்சாரமும் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். முதலமைச்சர் நவீன் பட்நாயக் கடந்த 24 ஆண்டுகளாக இம்மாநிலத்தை ஆட்சி செய்த போதிலும் விவசாயிகள் மற்றும் இளைஞர்களின் நலனுக்கான திட்டம் எதையும் அவர் செயல்படுத்தவில்லை என்று குறிப்பிட்ட பிரதமர், ஒடிசாவை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய அரசு அமைய ஆதரவளிக்குமாறு கேட்டுக் கொண்டார்.
முன்னதாக ஒடிசாவின் முக்கிய நகரான பூரி நகரில் பிரதமர் பிரம்மாண்ட வாகன பிரச்சாரத்திலும் ஈடுபட்டார். ஒடிசா மாநிலம் பூரியில் பிரதமர் நரேந்திர மோடி DOORDARSHAN செய்தி தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் மக்களவைத் தேர்தல், அரசியலமைப்பு சட்டம் உள்ளிட்டவை குறித்து கருத்து தெரிவித்துள்ளார்.
அரசியல் அமைப்பே தமது முதன்மையான மார்க்கம் எனவும் அதன் அடிப்படையில் மக்களுக்கு தாம் சேவை புரிந்து வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஒடிஷா மாநிலம் பூரியில் DD news தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களில் வெற்றி பெற அனைத்து தரப்பு மக்களும் தீர்மானித்திருப்பதாக தெரிவித்தார்.
400 पार देश की जनता का संकल्प है, अबाल वृद्ध का संकल्प है, देश के गांव-गांव का संकल्प है, देश के गरीब का, देश के युवा का, देश के किसान का, देश की नारी का, इन सब का संकल्प है कि इस बार देश 400 पार के साथ नई सरकार के नेतृत्व में नई ऊंचाइयों को प्राप्त करेगा।
நடந்து முடிந்த 4 கட்ட தேர்தல்களிலும் இண்டி கூட்டணி பின்தங்கிவிட்டதாக குறிப்பிட்ட பிரதமர், எஞ்சியுள்ள தேர்தல்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலத்தை 400ஆக உயர்த்தும் நம்பிக்கையை அளித்திருப்பதாகவும் கூறினார். நாட்டிற்காக அதிக அளவில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டார்.
4 चरण के चुनाव, इंडी अलायंस पूरी तरह अस्त हो चुका है। अब जो चरण शुरू हुए हैं वो हमें 400 पार जाने की मजबूती दे रहे हैं। आज भी मैं मतदाताओं से कहूंगा, भारी मतदान करें, जी भर करके मतदान करें, देश के लिए मतदान करें।
இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய நடைமுறைகளும் மகளிர் சக்தியின் வல்லமையும் நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் முக்கிய காரணிகள் என்று குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி, தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும் போது இந்தியாவின் பொருளாதாரம் மேலும் மேம்படும் எனவும் கூறினார்.
भारत की गति के लिए दो मैं बड़े निर्णायक फैक्टर देखता हूं। एक हिंदुस्तान का पूर्वी हिस्सा, दूसरा मेरे देश की नारी शक्ति। इसका मतलब ये हुआ कि हमारे देश की महिलाओं में एक अभूतपूर्व सामर्थ्य है और अगर हम हमारी मातृशक्ति को, हमारी बहनों को अवसर दें तो देश की इकोनॉमी को एक नई ऊर्जा मिलेगी, नया नेतृत्व मिलेगा।
அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய மாமேதைகளுக்கு தலை வணங்குவதாக கூறிய அவர், அந்த சட்டத்தில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்களினால் ஏழை குடும்பத்தில் பிறந்த தாம் படிப்படியாக முன்னேறி நாட்டின் முக்கிய பதவியாக கருதப்படும் பிரதமர் பொறுப்பை பெற்றிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
मैं डॉक्टर बाबा साहब आम्बेडकर का, मैं संविधान सभा का, उस समय सभी महापुरुषों का सर झुका करके प्रणाम करता हूं कि उन्होंने देश को ऐसा संविधान दिया कि एक चाय वाले का बेटा, एक गरीब मां का बेटा, और मेरे देश के लोकतंत्र की ताकत देखिए कि उसने उसे प्रधानमंत्री बना दिया। मेरे लिए तो संविधान शासन चलाने का सबसे बड़ा धर्म ग्रंथ है। संविधान मेरा मार्गदर्शक है और मैं उसका पुजारी हूं।
அரசியலமைப்பு சட்டத்தை அழிக்க சதி நடப்பதாக எதிர்க்கட்சிகள் கூறுவதை திட்டவட்டமாக மறுத்த பிரதமர் நரேந்திர மோடி, அந்த சட்டமே தம்மை வழி நடத்துவதாகவும் அந்த மார்க்கத்தில் தாம் சென்று மக்களுக்கு சேவை செய்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.
मेरे लिए एक राजनेता के रूप में, एक पॉलिटिकल लीडर के रूप में, एक जनप्रतिनिधि के रूप में संविधान मेरा मार्गदर्शक है और मैं उसका पुजारी हूं। और ये पूजा मैं आज से नहीं कर रहा हूं। जब संविधान के 60 साल हुए थे तो मैं पहला व्यक्ति था देश में जिसने हाथी पर संविधान रखा और संविधान की यात्रा निकाली, और मोदी सीएम था, पैदल चल रहा था।
காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் வேளாண் துறைக்கென மத்திய பட்ஜெட்டில் 22,000 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்ட நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியில் 1,25,000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பதாக பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித் ஷா கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் கர்னால் மற்றும் ஹிசார் உள்ளிட்ட இடங்களில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பாகிஸ்தானின் அத்துமீறல்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தக்க பதிலடி கொடுத்து வரும் நிலையில் அந்நாடு அணுகுண்டு வைத்திருப்பதால் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை திரும்ப கேட்க வேண்டாம் என காங்கிரஸ் தலைவர்கள் கூறி வருவதை சுட்டிக்காட்டினார். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவிற்கு சொந்தமானது என்று உறுதிபட தெரிவித்த அமித் ஷா, அப்பகுதியை பாகிஸ்தானிடம் இருந்து இந்தியா மீட்கும் என்றும் தெரிவித்தார். தேர்தலுக்கு முன்பு இந்திய ஒற்றுமை யாத்திரை நடத்திய காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்கிறது என தேடுதல் யாத்திரைதான் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் கூறியுள்ளார்.
கோவிட் பாதிப்புக்கான தடுப்பூசிகள் குறித்து முரண்பட்ட செய்திகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் கோவிஷீல்டை தொடர்ந்து தற்போது covaxin தடுப்பூசி குறித்தும் சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த தடுப்பூசி தயாரிப்பில் பல்வேறு தவறுகள் நடந்திருப்பதாக மத்திய அரசின் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தெரிவித்துள்ளது. இந்த தடுப்பூசிக்கு தவறுதலாக அங்கீகாரம் அளித்துவிட்டதாக கூறியுள்ள அந்த அமைப்பு, இந்த தடுப்பூசி தொடர்பாக பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையுடன் ஒத்துப்போக தாங்கள் விரும்பவில்லை என்றும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. covaxin தடுப்பூசிக்கு அளிக்கப்பட்ட அங்கீகாரம் தொடர்பான தகவலை அகற்றிவிட்டு திருத்தம் வெளியிடுமாறும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் தலைமை இயக்குநர் ராஜீவ் பாகி இது தொடர்பான செய்தியை வெளியிட்ட ஸ்பிரிங்கர் நேச்சர் என்ற பத்திரிகை ஆசிரியருக்கு கடிதம் ஒன்றையும் எழுதியுள்ளார். ISIS பயங்கரவாத இயக்கத்துடன் தொடர்புடைய 4 தீவிரவாதிகள் குஜராத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையைச் சேர்ந்த இவர்கள் 4 பேரும் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் வந்து இறங்கிய போது குஜராத் மாநில பயங்கரவாத எதிர்ப்பு படையினரால் கைது செய்யப்பட்டனர். இந்த தீவிரவாதிகள் இலங்கையிலிருந்து சென்னை வழியாக அகமதாபாத் வந்ததாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே இந்த கைது நடவடிக்கை குறித்து அகமதாபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில DGP Vikas Sahay, கைது செய்யப்பட்ட 4 பேரும் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என்றும் இவர்களது பெயர் முகமது நுஸ்ரத், முகமது நிஃப்ரான், முகமது ஃபாரிஸ் மற்றும் முகமது ரஸ்தின் என தெரியவந்துள்ளதாக கூறினார். இவர்கள் 4 பேரும் ISIS அமைப்பால் மதவாத சிந்தனைகளில் போதிக்கப்பட்டு இந்தியாவில் பெரிய அளவிலான தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவர்களது வருகை குறித்து கிடைத்த தகவலின் பெயரில் ரயில் மற்றும் விமான நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர சோதனையில் 4 பேரும் ஒரே டிக்கெட்டில் பயணம் செய்தது கண்டறியப்பட்டு அது குறித்து இலங்கையிலும் உறுதி செய்த பிறகே கைது நடவடிக்கை மேற்கொண்டதாக தெரிவித்தார். மேலும் இவர்களுக்கு பாகிஸ்தானில் உள்ள அபு என்ற ISIS தலைவருடன் சமூக ஊடகங்கள் வாயிலாக தொடர்பில் இருந்ததும் தெரிய வந்துள்ளதாக DGP கூறியுள்ளார். அவர்களை இந்தியாவில் தாக்குதல் நடத்தும்படி அபு தூண்டிவிட்டதன் பேரில் இவர்கள் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கு அபு 4 லட்சம் ரூபாய் இலங்கை பணத்தை கொடுத்திருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இவர்களிடம் இருந்து 3 துப்பாக்கிகள், தோட்டாக்கள், செல்போன் மற்றும் வரைபடங்களும் பறிமுதல் செய்யப்பட்டு மேல் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் விகாஷ் சகாய் தெரிவித்துள்ளார்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் பயணியர் வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்த விபத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். அம்மாநிலத்தைச் சேர்ந்த பைகா பழங்குடியின மக்கள் தங்களது பாரம்பரிய தொழிலான பீடி சுற்றும் இலை சேகரிக்கும் பணியை முடித்துவிட்டு வாகனம் ஒன்றில் திரும்பியுள்ளனர். இவர்களது வாகனம் பாபானி அருகே உள்ள கவார்த்தா எனும் இடத்தில் 20 அடி ஆழ பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் அந்த வாகனத்தில் பயணம் செய்த 18 பேர் உயிரிழந்தனர். இதுபற்றி தகவல் அறிந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
ஏய் கமான்யா, இவ்ளோ தூரம் வந்துட்ட, வீட்டுக்கு வந்துட்டு போ.
மேதினி, மேதினி, ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன எதுக்கு நிக்க சொல்ற? என்ன நிக்க சொல்ல உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
என்னை என்ன வேணாலும் திட்டிட்டு போ, அத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. டைம் என்னாச்சு? ஒரு வயசு பொண்ணு வீட்டுக்கு வர நேரமா அது?
இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. நான் எவன் கூட வேணாலும் போவேன், எவ்வளவு நேரம் வேணாலும் சுத்துவேன், தேவைப்பட்டா என்ன வேணாலும் பண்ணுவேன்.
மேதினி!
சக்தி IPS திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் DD தமிழில்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். அயோத்திதாச பண்டிதரின் 179வது பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சமத்துவத்தை நோக்கிய நமது பாதையில் திண்ணமாக நடைபோட உறுதியேற்போம் என்றும் முற்போக்கு இந்தியாவை படைப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். இதனிடையே அயோத்திதாசர் பிறந்த தினத்தை முன்னிட்டு சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் அமைந்துள்ள உருவச் சிலைக்கு செய்தி மக்கள் தொடர்புத்துறை இயக்குநர் வைத்தியநாதன் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு அங்கு இருக்கும் புகைப்படங்கள் மற்றும் நூலகத்தை அவர்கள் பார்வையிட்டனர். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அரசுகள் தடுப்பணைகள் கட்டுவதை தமிழக அரசு சட்ட ரீதியாக எதிர்கொண்டு தடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இடுக்கி மாவட்டத்தில் உள்ள சிலந்தி ஆற்றில் கேரள அரசு தடுப்பணை கட்டி வருவதாகவும் மேகதாதுவில் தடுப்பணை கட்டும் பணியை கர்நாடக அரசு தொடங்கியிருப்பதாகவும் கூறியுள்ளார். இதேபோல் பாலாற்றில் கூடுதல் தடுப்பணைகள் கட்டும் முயற்சியை ஆந்திர அரசு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். தமிழக அரசு உடனடியாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுத்து அண்டை மாநிலங்கள் தடுப்பணைகள் கட்டுவதை தடுத்து தமிழகத்திற்கு வரவேண்டிய தண்ணீரை பெற்றுத்தர வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
விட்டால் அமராவதி அணைக்கு வருகின்ற நீர் வற்றிவிடும். அதில் பாசனம் பெறுகின்ற விவசாயிகள் பெரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குடிநீர் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்றைக்கு கர்நாடக அரசு மேகதாது அணையிலே தடுப்பணை கட்ட முயற்சிக்கின்றது. அதையும் சட்ட ரீதியாக சந்தித்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஆந்திர அரசு பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி கொண்டிருக்கின்றன. கட்டப்பட்டு விட்டது பல இடத்திலே. மேலும் கட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு மேற்கொண்டுள்ள அணை கட்டுமான பணிகளை நிறுத்த தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காவிரி மேலாண்மை வாரியத்தின் தீர்ப்பை மீறி இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் அருகே பெருகுடா என்ற இடத்தில் கேரள அரசு அணை கட்டி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் அமராவதி அணைக்கு வரும் நீரின் அளவு குறைந்து தமிழக விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழக அரசு விவசாயிகள் குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் காவிரியில் கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டுவதையும் பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு தடுப்பணை கட்டுவதையும் தமிழ்நாடு அரசு கண்டிக்கவில்லை என்று தெரிவித்துள்ள அவர், சந்தர்ப்பவாத இண்டி கூட்டணியின் நலனிற்காக தமிழக விவசாயிகள் மற்றும் மக்களின் உரிமைகளை அடகு வைக்க திமுக அரசு தயங்கியதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆட்சிக்கு வந்தால் 1000 தடுப்பணைகள் கட்டுவோம் என்று வாக்குறுதி கொடுத்த திமுக அரசு ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்கவில்லை என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் 3 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்ப வேண்டும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம். தமிழகத்தில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக அடுத்த 3 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் பரவலாக மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் 12 சென்டிமீட்டர் மழையும், மதுரை தல்லாக்குளத்தில் 11 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் செந்தாமரை கண்ணன் தெரிவிக்கையில்,
வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், நீலகிரி முதல் தேனி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தமிழக கடலோர பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த 5 நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
உதகையில் இன்று மதியம் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் தாவரவியல் பூங்கா, பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் மழைநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, வளநாடு கால்பிரிவு, சிப்காட் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் தண்ணீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடியது. இன்று மாலை திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்றுப்புற கிராமங்களான ஆயக்குடி, நெய்க்காரப்பட்டி, பாலமுத்திரம் உள்ளிட்ட இடங்களில் மாலை நேரத்தில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கரூர் மாநகராட்சி பகுதிகளான வேலுச்சாமிபுரம், காந்தி கிராமம், பசுபதிபாளையம், தாந்தோணிமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் கடந்த சில நாட்களாக அதிகரித்த வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசியது. இன்று அதிகாலை முதல் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நகரின் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் என்பதால் அடுத்த 5 நாட்களுக்கு தமிழக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஹெலிகாப்டர் விபத்தில் காலமான ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்குகள் டாப்ரிஸ் நகரில் நாளை நடைபெறும் என அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. அதிபர் இப்ராஹிம் ரைசினும் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல் ஹாஹியன் ஆகியோர் பயணம் செய்த ஹெலிகாப்டர் நேற்று ஈரானின் வடமேற்கு பகுதியில் உள்ள யுசி கிராமத்தின் ஒட்டிய வர்சேகான் மலைப்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் அதிபர் உட்பட அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்த அனைவரும் உயிரிழந்தனர். இதனை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ள ஈரான் அரசு தற்போதைய துணை அதிபர் முகமது மொக்பர் அதிபரின் பொறுப்புகளை கூடுதலாக கவனிப்பார் என அறிவித்துள்ளது. மேலும் அதிபரின் மறைவுக்கு 5 நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே ஈரான் அதிபர் மறைவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உலக நாடுகளின் தலைவர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்த செய்தி அறிந்து ஆழ்ந்த வருத்தமும் அதிர்ச்சியும் அடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியா ஈரான் இடையே நல்லுறவு நிலவுவதற்கான அவரது பணிகளை நினைவு கூர்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிபரின் குடும்பத்தினர் மற்றும் ஈரான் மக்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த இக்கட்டான தருணத்தில் ஈரான் மக்களுடன் இந்தியா துணை நிற்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஈரான் அதிபருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்தியாவில் நாளை ஒருநாள் அரசு முறை துக்கம் அனுசரிக்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. அனைத்து கட்டடங்களும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்க விடப்படுவதுடன் அரசு சார்பில் எந்த கொண்டாட்டங்களும் இருக்காது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL cricket தொடர் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. லீக் போட்டிகள் முடிவடைந்துள்ள பிளே ஆஃப் சுற்று போட்டிகள் நாளை தொடங்க உள்ளன. முதலாவது பிளே ஆஃப் சுற்று போட்டி கொல்கத்தா ஹைதராபாத் அணிகளுக்கு இடையே நடைபெறவுள்ளது. இந்த போட்டி அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி விளையாட்டு அரங்கில் நாளை இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இதில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களில் ஒன்றான பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடர் இன்று தொடங்கியது. தலைநகர் பாரிஸில் நடைபெறும் இந்த தொடரில் உலக நாடுகளின் டென்னிஸ் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். குறிப்பாக உலக டென்னிஸ் வீரர்கள் தரவரிசையில் முன்னணி வகிக்கும் ஸ்பெயின் வீரர் rafale நடால் செர்பியா வீரர் நோவக் ஜோகோவிச் உள்ளிட்ட பல வீரர் வீராங்கனைகள் களம் காண்கின்றனர். இந்தியாவின் சார்பில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரோஹன் போபண்ணா ஆஸ்திரேலிய வீரர் மேத்யூவுடன் விளையாடுகிறார். இதேபோன்று யூகி பாம்ப்ரி, சுமித் நாகல், பிரஜ்னேஷ் குணேஸ்வரன் உள்ளிட்ட இந்திய வீரர் வீராங்கனைகளும் பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடரில் பங்கேற்கின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.
தீ வளர்த்திடுவோம், பெரும் தீ வளர்த்திடுவோம்.
அடிமைப்பட்டு கிடந்த மக்களை தன் உணர்ச்சிமிக்க பாடல்களால் தட்டி எழுப்பி சுதந்திர எழுச்சிக்கு தூண்டுகோலாக விளங்கிய ஒரு மாமனிதனின் வாழ்க்கை சரித்திரம்.